விஜயகாந்தின் மறைவு ரசிகர்கள், திரையுலகினர் அனைவரையும் சோகத்தில் தள்ளியிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் அவர் குறித்த தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மதுரையில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி அழகர் சாமிக்கும் ஆண்டாள் அம்மாவுக்கும் மகனாக விஜயராஜ் பிறந்தார். வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர் என்றாலும் சினிமாவில் வெல்ல வேண்டும் என்பதே இவரது தீவிரமான ஆசையாகும். இதையடுத்து திறமையையும் நண்பர் இப்ராஹிம் ராவுத்தரையும் துணைக்கு கொண்டு சென்னைக்கு புறப்பட்டார். சினிமாவுக்காக விஜயராஜிலிருந்து விஜயகாந்தாக மாறினார். எல்லோருக்கும் போல் எடுத்ததும் விஜயகாந்துக்கும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆரம்பத்தில் மிகவும் கஷ்டப்பட்ட விஜயகாந்த் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதாம் ஆண்டு இனிக்கும் இளமை படத்தின் மூலம் வில்லனாக அறிமுகமானார். வில்லனாக அறிமுகமானாலும் தான் ஹீரோவாக நடிக்க வேண்டும் என்பதிலே தீவிர முனைப்போடு இருந்தார் விஜயகாந்த். தொடர்ந்து ஹீரோவாக நடிக்க முயன்று கொண்டிருந்தவருக்கு அதே ஆண்டு வெளியான அகல் விளக்கு, நீரோட்டம் உள்ளிட்ட படங்கள் ஹீரோவாக நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. இருப்பினும் அந்த படங்கள் எதுவும் ஓடவில்லை. இப்படிப்பட்ட சூழலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வெளியானது தூரத்து இடிமுழக்கம் படம் அதிரி புதிரி ஹிட்டடித்தது. இதையடுத்து தொடர்ந்து அவருக்கு பட வாய்ப்புகள் குவிந்தன. தூரத்து இடிமுழக்கம் வெற்றி பெற்றதை அடுத்து சட்டம் ஒரு இருட்டறை படமும் வெற்றி பெற்றது. நூறாவது நாள், வைதேகி காத்திருந்தாள், நானே ராஜா நானே மந்திரி, எங்கள் குரல், அமுதகானம், ஊமை விழிகள், சிறைப்பறவை, கூலிக்காரன், மனதில் உறுதி வேண்டும், உழவன் மகன், மாநகர காவல், சேதுபதி ஐபிஎஸ், பூந்தோட்ட காவல்காரன், கேப்டன் பிரபாகரன், புலன் விசாரணை என வரிசையாக ஹிட்டடித்தார். இதனால் ஒரு வருடத்தில் பத்துக்கும் மேற்பட்ட படங்களில் நடிக்கும் பிஸியான நடிகரானார். அது மட்டுமின்றி ரஜினிகாந்த், கமல்ஹாசனுக்கு பயங்கர போட்டியாக திகழ்ந்தார். அவர் நடிகர் சங்க தலைவராக இருந்தபோது நடிகர் சங்கத்திற்கு கடனை முழுதாக அடைத்தார். அதே போல அவர் நடிகர் சங்க தலைவர் பதவியிலிருந்து விலகும் போது கூடுதலாக பணத்தை சேர்த்து வைத்து விட்டும் சென்றார். தற்போது நடிகர் சங்கம் ஓரளவு நல்ல நிலைமையில் இருக்கிறது என்றால் அதற்கு முழு காரணம் விஜயகாந்த் தான் என பலர் கூறுவதுண்டு. நடிகர் சங்கத்தின் கடனை அடைப்பதற்காக வெளிநாடுகளில் கலை நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கும் திட்டமிட்டார் விஜயகாந்த். இதையடுத்து சூப்பர் ஸ்டார் ரஜினி, உலகநாயகன் கமல்ஹாசனில் தொடங்கி அப்போது வளர்ந்து வரும் நடிகர்கள் வரை பலரையும் அழைத்து கொண்டு சிங்கப்பூர், மலேசியாவில் கலை நிகழ்ச்சிகளை நடத்தினார். தமிழ் பற்று. ஈழம் விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனின் பெயரை கேட்டாலே பதறிய தமிழ் சினிமாவில் விஜயகாந்த் மட்டும்தான் ஈழ மக்களுக்காக முதலில் உண்ணாவிரதம் இருந்தவர். அதே போல தனது மகனுக்கு பிரபாகரன் என பெயர் சூட்டியவர். அது மட்டுமின்றி கலைஞர் கருணாநிதிக்கு தங்கப்பேனா கொடுத்தால் ஜெயலலிதா கோபித்துக் கொள்வார் என சிலர் அட்வைஸ் கூற, அதனால் என்ன, அவருடைய தமிழுக்கு நான் தங்கப்பேனா கொடுக்கிறேன் என பெரும் விழாவை அமைத்து அந்த பேனாவை பரிசளித்தவர். நடிப்பு மட்டுமின்றி இப்படி அரசியல், சமூகம் சார்ந்த விஷயங்களில் முன்னணி நடிகராக இருக்கும் போதே அதிகம் தலையிட்டவர் விஜயகாந்த். அதேபோல் நட்புக்கு இலக்கணம் என்றால் விஜயகாந்தும் ராவுத்தரும் தான். இருவரும் அவ்வளவு நெருங்கிய நண்பர்கள். ராவுத்தர் என்ன சொல்கிறாரோ அதே தான் விஜயகாந்த் செய்தார், நம்பினார். தாங்கள் கஷ்டப்பட்டது போல் சினிமாவில் யாரும் கஷ்டப்படக்கூடாது என பல புதுமுக இயக்குநர்களுக்கு வாய்ப்புகளை வழங்கினார். அதேபோல் எந்நேரமும் அவர்கள் தங்களது அலுவலகத்தில் பலருக்கு அன்னமிட்டிருக்கிறார்கள். இன்று வரை தமிழ் சினிமாவில் நட்புக்கு இலக்கணம் என்றால் அது விஜயகாந்த் ராவுத்தரும் தான். அவர் கடைசியாக கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சகாப்தம் படத்தில் நடித்தார். இதற்கிடையில் அரசியலில் நுழைந்து எதிர்க்கட்சி தலைவராக மாறிய அவர் சில காரணங்களால் சறுக்கினார். பிறகு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு அமெரிக்காவில் அறுவை சிகிச்சை செய்து கொண்டார். அதனையடுத்து முழு ஓய்வில் இருந்து வந்த விஜயகாந்த் உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்.
ஆனால் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவரது இழப்பு தமிழகத்தையே சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. என்றுமே அவர் வாழ்ந்த காலத்தில் அன்னமிட்ட கை இன்றும் அவர் மறைந்தும் அவரது கல்லறையில் அன்னதானம் நடைபெற்று கொண்டு வருகிறது. நாம் வாழ்ந்த சமகாலத்தில் இது போன்ற ஒரு நல்ல தலைவரை இழந்திருக்கிறது தமிழ்நாடு. அவரது ஆன்மா சாந்தி அடையவும் அவரது குடும்பத்திற்கு இந்த வீடியோ மூலம் எங்களது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.